அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்க. இன்றைய பதிவு ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பார்க்க முயற்சி செய்யுங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோகிணி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், மிருகசீரிஷம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இரு பாலருக்கும் பொருந்தக்கூடியது. ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோவில் ஸ்டார்டிங்கில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். முக்கிய குறிப்பு என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய அப்பாயின்மெண்ட் டைமை வாங்கிக்கிறதுக்கு இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். புதிதாக ஒரு நபர், ஒரு நட்பு, ஒரு உறவு உங்கள் வாழ்க்கையை நோக்கி வரப்போகிறாங்க. இதை உங்களால் தவிர்க்கவே முடியாது. எதனாலனா குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த இரண்டு கிரக பயிற்சிக்கு பிறகு நிச்சயம் இந்த புதிய நபருக்கு என்ட்ரிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். புதிய நபர் உங்கள் வாழ்க்கையில் நிகழ்கிறது பாசிட்டிவாக நெகட்டிவாங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில் உறவுங்கிறது ஒரு காயத்தை, வலி, வேதனையை உருவாக்கி இருப்பாங்க. உறவுகள்னால அதிகமாக பாதிக்கப்படுறவங்க யாருன்னா அது ரிஷபராசி அன்பர்கள் தான். இந்த உறவுகள் விரிசல்களை ஏற்படுத்தி இருக்கும். வாழ்க்கையில் கூட ஒர்க் பண்ணுறவங்களும் சரி, தன்னுடைய கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, ரிஷபராசி அன்பர்களை படுத்திய பாடு சொல்லி மீள முடியாது. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக அவங்க வாழ்க்கையில் தேவையான ஒன்று என்னென்னா அன்பு. இந்த அன்பு இல்லாமல் நொறுங்கி போயிருப்பாங்க. அப்படி வாழ்க்கையில் என்ன சரி என்ன தப்பு அப்படிங்கிற வித்தியாசம் தெரியாமல் வாழ்ந்த சில ரிஷபராசி அன்பர்களுக்கு 60 வயசானாலும் எது உறவுங்கிறது தெரியாமல் ஏங்கி போயிருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு உறவும் உண்மையான அன்பை பெருசாக கொடுத்துருக்காதுங்க. நீங்கள் எங்கே எதிர்பார்க்குறீங்களோ அங்கே ஏமாற்றம் தான் கிடச்சிருக்கும். இந்த மாதிரி நிறைய அன்பை கொடுத்து சரி பண்ணலான்னு பார்த்தா அது வாழ்க்கையில் வரும்போது சுயநலமாக வரும். ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றங்கிறது அதிகமாக இருக்கும். அதுதான் முதல் பிரச்சனையே. ரிஷபராசி அன்பர்கள் அன்புக்காக ரொம்ப ஏங்குறாங்க. இந்த அன்பு இல்லை அப்படின்னா லைஃப் இல்லைன்னு நினச்சிட்டு சில நேரங்களில் தவறான சில முடிவுகளை கூட எடுக்கிறாங்க. அன்பால் காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிறது யாருன்னா ரிஷபராசி அன்பர்கள் தான். 50 வயது முடிஞ்சு வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்காதவங்க யாருன்னா ரிஷபராசிக்காரவங்க தான். ஏன் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம் ஒன்றும் பலன் இல்லைன்னா அதுவும் ரிஷபராசிக்காரவங்க தான். இப்பேற்பட்ட ரிஷபராசி என் அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் விசேஷமான ஸ்தானத்தில் தன குடும்ப வாக்கு ஸ்தானம் 2ஆம் பாவகத்துக்கு வந்த மாறு போகிறாரு. பொதுவாக குரு மிதுனத்துக்கு வரும்போது ரிஷபராசிக்காரவங்களுக்கு கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குது பாருங்கள். சொந்த வீட்டில் என்ன நடக்குமோ அந்த அளவுக்கு சிறப்பாக பலன்கள், விசேஷ பலன்கள் இருக்குது. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய அவமானத்தையும் நிறைய வலி வேதனையும் சந்திச்சிருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் ஒரு போர் வீரன் குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருந்து அதில் எத்தனை பேர் சவாரி பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஆனால் அத்தனை பேரும் அவங்க ஷோல்டரில் காயத்தை ஏற்படுத்தி இருப்பாங்க. அப்படி என்ன ரிஷபராசிக்காரவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு அன்பு. அந்த அன்பை பரிமாறக்கூடிய நபர், அந்த அன்பை ஏற்றுக்கக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய பிரச்சனைகளை சொல்லி தோள் மேலே சாஞ்சு அழறதுக்கு ஒரு அன்பு வேணுங்கன்னு நினைக்கிறாங்களே தவிர வேறு ஒன்றுமே பெருசாக எதிர்பார்க்கலைங்க. நிறைய ரிஷபராசிக்காரங்களோட பிரச்சனை என்னென்னா மனவியாதி தான். மன ரீதியாக கஷ்டங்கள் அதிக ஏற்படுறது. அது என்ன மன ரீதியான கஷ்டங்கள்னால் தன்னுடைய பர்சனல் பிரச்சனைகள் என்ன, தனக்குள்ளே என்ன நடக்குது, வெளியில் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாமல் வேதனைப்படுறது. இரண்டாவது விஷயம், நாம் ஒரு தப்பான முடிவு எடுத்துடலாம்ங்கிற அளவுக்கு யோசிப்பாங்க. அதுக்கு காரணம் அடுத்தவங்க கிட்ட இருந்து பணம் வாங்கி கொடுத்து ஏமாறுறது. நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள், கணவன் மனைவி உறவுகளில் கூட தன்னை ஒரு பகடக்காயாக யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சு எல்லா லோன் எல்லாத்தையும் வாங்கிட்டு, பணம் உட்பட எல்லாத்தையும் வாங்கிட்டு இவங்களை என்ன செய்கிறாங்கன்னா நடு ஆற்றுல தவிக்க விட்ட மாதிரி விட்டுட்டு போயிடுறாங்க. இவங்க ஏன் இறங்குறாங்கன்னா அன்பால் ஏமாந்துறாங்க. இன்னொரு விஷயம், இவங்க சொல்ல கேட்குறதுக்கும் ஆள் இல்லை அப்படின்னு அன்பாக சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை, அன்புக்காக ஏங்குறாங்க. ரிஷபராசி அன்பர்கள் உண்மையிலேயே சாப்பிட்டாங்களா, சாப்பிட போகிறாங்களா இப்படி கேட்கக்கூட நாதி இல்லை. ரிஷபராசி அன்பர்கள் உங்கள் ஆறாம் பாவகம் ருணரோக சத்ருஸ்தான சுக்கிரனுடைய வீடு. இது ஏமாற்றங்கிறது அதிகமாக வாழ்க்கையில் பழகினாலும் அந்த பிரச்சனை முடியாது அப்படின்னா இன்னும் சிக்கல் உருவாகும். நமக்கு யார் பெஸ்ட்டுன்னு நினச்சி பழகலாம்னா அதுலேயும் பிரச்சனை, பேச மாட்டேங்கிறாங்க. எந்த ரூபத்தில் எதை வந்து ஆசைப்பட்டாலும் சரி அது சரியாக நடக்க மாட்டேங்கிறது ஒரு வருத்தம். ஒரு விஷயம் சொல்லணும்னா இது எல்லாருக்கும் பொருந்தும். மேக்சிமம் வந்து பாருங்கள், வாழ்க்கையில் எந்த இடத்துலையும் சரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் கூட உங்களால் வாழ முடியாது. உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கிற மாதிரி, நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம். ஆனால் பெரிய அளவில் உங்களுக்கு எதிர்பார்க்கிற சாதகமாக அவங்க நடக்க மாட்டாங்க. குடும்பத்தில் என்னதான் நீங்கள் பாசமாகவும் அந்யோன்யமாகவும் இருந்தாலும் நீங்கள் ஒரு தனி மரம் போல் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படும். வாழ்க்கையை உங்களுக்காக வாழ முடியாத சில தருணங்களில் உங்களை சுற்றி இருக்கிறவங்கள உங்களுக்கு பிடிக்கலைன்னா கூட அவங்க சந்தோஷப்படணும்னு ரிஸ்க் எடுத்து வாழ்கிறீங்க பாருங்கள், அதுதாங்க நீங்கள். அம்மாவாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், எல்லாருமே உங்களை யூஸ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி உங்ககிட்ட ஏமாற்றணும்னு நினைப்பாங்களே தவிர உங்களுக்கு யாருமே பெருசாக அன்பை தர மாட்டாங்க. மாறா வலியை மட்டும்தான் தருவாங்க. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய மே மாதம், அதாவது இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மே மாதம் பிற்பாதியில் நல்ல விஷயங்கள் நடக்கும். தவறு நடக்குது அப்படின்னா காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? நம்மளை சுற்றி தவறுக்கு தூண்டுபவங்க தான், நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க தான் நம்மளை செய்ய தூண்டுறதுனால நம்ம தவறே பண்ணுறோம். ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் அந்த வீட்டில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை மறந்து தெரிஞ்சு தெரியாமல் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்கிறாங்க பாருங்கள். அவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உணர்ந்து வாழுங்க. வேறு நிறைய ரிஷபராசிக்காரவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகிறாங்களே தவிர உணர்ந்துக்கிட்டு வாழ்ந்தால் சரித்திரமே இல்லை. ஏன்னா சப்போர்ட்டிவாக வாழ்ந்ததாக அவங்களுக்கு யாருமே கிடையாது. நிறைய பேர் கேவலமாக வந்து நடத்தக்கூடிய காரணத்தை யோசிக்கிறாங்க. ஆப்போசிட்டில் உள்ளவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தவிர தவறுக்கு உறுதுணையாக அவங்களே தான் நிற்கிறாங்க, புரிஞ்சிக்க மாட்டாங்க. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களை தவறு செய்ய தூண்டுறவங்களே யாருன்னா உங்கள் கூட இருக்கிறவங்க தான். தவறான செயல்கள் ஏன் நடக்குது, எப்படி நடக்குது நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஒரே காரணம் அது அன்புங்கிற ஏமாற்றத்தின் ஒரு வெளிப்பாடு மட்டும்தான். அன்பால் மட்டும்தான் ஏற்படும். ஒரு மனுஷங்க புது புது பிரச்சனையை அதிக அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அவங்க நிச்சயமாக ரிஷபராசிக்காரவங்களாக தான் இருக்க முடியும். ஏன்னா அதிகமான நோய்கள், அதிகமான பிரச்சனைகள், அதிகமான முதுகில் குத்துரத்தனம் இந்த ரிஷபராசிக்காரவங்களுக்கு அதிகமாக ஏற்படும். மன அழுத்தம், மனம் வலிங்கிறது கூட அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய இந்த 2025 பிற்பகுதி சூப்பராக இருக்க போகுது. அதுக்கு ஒரே காரணம் என்னென்னா ஒரு நட்பு, ஒரு உறவு உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. இது ஆரம்பத்தில் நட்பாக கூட இருக்கலாம். நீங்கள் சொல்லலாம், எவ்வளவு வந்துட்டு போகிறது, இதுக்கு மேலே என் மனசுலையோ என் உடம்புலையோ அடி வாங்கிறதுக்கு சக்தியோ தெம்போ இல்லைன்னு சொல்லுவீங்க. ஏன்னா உங்கள் பெயரை வச்சு உங்கள் பிஸ்னஸை ஏமாற்றிட்டு போனவங்க, உங்கள் உறவுகள், உங்கள் சொந்தம்னு சொல்லிட்டு சில தவிர்க்க முடியாத பிரச்சனைகளை கொடுத்துட்டு போனாங்க. உங்களை கல்யாணம் பண்ணவங்க கூட உங்கள் மனசை ரணமாக்குனாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி காட்டி வேதனைப்படுத்தினாங்க. அது வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி முதல் முறையில் 30 ஆண்டு கழித்து சுகஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அடுத்து 18 மாதமும் இந்த கேது பகவானின், அதாவது ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு நற்பலன்களை செய்ய போகிறாரு. ராகு பகவான் யோகக்காரகன். ராகு பகவான் கர்ம தொழில் தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு நற்பலன்களை செய்ய போகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆனந்த பூங்காற்று அன்பான பரிசை கொடுக்க போகுது. அதையெல்லாம் தாண்டி அவங்க உண்மையிலே உங்களுக்கு அவங்கள உங்களுக்கு வைக்கிறதுக்கு ராகு பகவான் உங்களுக்கு நிறைய நல்லது செய்ய போகிறாரு. இன்னொரு விஷயம், சனி பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. நீங்கள் பழகக்கூடிய உறவாலையோ நட்பாலையோ உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் பெரிய அளவில் ஏற்படாதுங்கிறது தைரியமாக சொல்லலாம். ஏற்படாதுங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை துணிஞ்சு செய்கிறதுக்கு நீங்கள் தயங்கலாம். ஆனால் இனி வரும் காலங்கள் உங்களுக்கு சூப்பராக அமைய போகுது. இந்த நல்ல நேரத்தை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா நிறைய ரிஷபராசி அன்பர்கள் எனக்கு நல்லதே நடக்கலை, எனக்கு நல்ல நேரம் வரலைன்னு சொல்கிறீங்க இல்லையா? ஆனால் இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சுன்னு சொல்லலாம். வாழ்க்கையை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு உண்டான உங்கள் வசமாக மாற்றிக்கோங்க. இப்படியான வாழ்க்கை உங்களுக்காக இருந்த இந்த நேரத்தில் ஏதாவது ஒன்று பெருசாக சாதிச்சிங்க. குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வந்தால் மாறும்போது திருமணம் செய்யலாம், பிஸ்னஸ் பண்ணலாமா? குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வரும்போது நினைச்சது நடக்குங்கிறது அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நிச்சயம் நடக்கும். வாழ்க்கை உங்களுக்கு சாதகமாக மாறுது. நீங்கள் மாற்றிக்கோங்க. இது அருமையான தருணங்க. நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும் உறவு உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். இந்த நேரத்தில் உங்களை தேடி வரக்கூடிய உறவு நிலைத்து நிற்குமே தவிர டெம்ப்ரரியாக நிச்சயமாக இருக்காது. அது குழந்தையாக இருக்கலாம், கணவன் மனைவி இருக்கலாம், என்ன மாதிரியான உறவாக வேணாலும் இருக்கலாம். தவறான உறவுங்கிறது மைண்டில் ஏற்றிக்காதீங்க. வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் கோச்சாரம். இது வெறும் 20% தான். யாருக்காக இருந்தாலும் ஒர்க் பண்ணும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றொரு நல்ல பதிவோடு மீட் பண்ணுறேன். ஒரு சிலருக்கு குறிப்பாக எனக்கு என்ன மாதிரியான உறவு என்னை தேடி வரும் அப்படின்னு தெளிவாக சொல்லுங்கள் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு டீனேஜில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் யாரையாவது லவ் பண்ணுறீங்க, அவங்க ப்ரப்போஸ் பண்ணலாம். அல்லது உங்களுக்கு ஒரு நல்ல லவ்வரோ, நீங்கள் வந்து ஒரு நல்ல காதலனோ, இப்படி உங்களுக்கு ஒரு உறவு கிடைக்கலாம். அல்லது நீங்கள் திருமணமாகி டைவர்ஸ் ஆகிட்டீங்க, தனியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு உறவு அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். அதாவது இரண்டாம் திருமணம் பண்ணலாமனா இந்த சமயத்தில் பண்ணலாம். உங்களுக்கு அந்த உறவு நல்ல முறையில் இருக்கும். ரொம்ப வருஷமாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணமாகி அப்படின்றவங்களுக்கு குழந்தை வரம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதுவும் ஒரு உறவு. இந்த மாதிரி வரக்கூடிய உறவு ஒரு நிலையானது. எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, என் கணவரோட தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன், என் மனைவியோட தான் வாழ்ந்துட்டுருக்கேன், எனக்கு என்ன மாதிரி உறவு வரும், எனக்கு குழந்தையும் வந்து இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வருவாங்க. அவங்க உங்களுக்கு எந்த விதத்துலேயுமே துரோகம் பண்ண மாட்டாங்க. முழுமையாக நம்பி நீங்கள் இறங்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர்.